ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அருமைக்குரியவர்களே, தொடராக நாங்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்தும் மதீனாவுடைய சிறப்பு, மதீனாவில் பேண வேண்டிய கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க விழுமியங்களை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் கடந்த வாரங்களில் முக்கியமான சில பகுதியில் பார்த்தோம். உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நம்புறோம். அதே நேரத்துல இன்றைய தினம் ஜியாரத்துல் கபர், அல்லாஹுடைய தூதரின் கபர். ரைட், மதீனாக்கு வந்தால் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல் வணக்கத்துல ஒண்ணுதானே அது, அல்லாஹுடைய தூதரின் கபரை ஜியாரத் செய்யறது. ரைட், அவ அந்த கபரோட சேர்த்து இன்னும் எத்தனை கபர் இருக்கிறது? ரெண்டு கபர் இருக்கிறது. அதாவது ஜியாரத்துல் கப்ரின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ சாஹிபைஹி ரலியல்லாஹு அன்ஹுமா. ரைட், இந்த ரெண்டு இந்த மாதிரி இந்த தரிசு இந்த ஜியாரத் செய்வதற்கான என்ன ஒழுக்க ஒழுக்க விழுமியம், அது எப்படி கடைபிடிக்கிறது என்கிற தகவலை இமாம் அவங்க என்ன செய்யறாங்க, நமக்கு சொல்ல போறாங்க. அதை சொல்வதற்கு முன்னால சவுண்ட் கொஞ்சம் பூர்ணமா இருக்கிறார். அந்த தகவலை எப்படியான ஒழுக்க விழுமியங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதை சொல்வதற்கு முன்னால ஒரு சுருக்கமான வரலாற்றை சொல்றாங்க. என்னது? அல்லாஹ்வுடைய தூதர்ட வாழ்க்கை வரலாறு சுருக்கமா சொல்றாங்க. ரைட், அதாவது நமக்கு தெரியும், மாதம் மாதம் என்ன பார்க்கிறோம், அதாவது அழகிய முன்மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர்ட வரலாறு முழுமையா பார்க்கிறோமா இல்லையா? இப்ப நம்ம ஒரு கட்டத்தை வந்து இருக்கிறோம். அல்லாஹு தாலா சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர்ட வாழ்க்கை வழிமுறையில அழகிய என்னது முன்மாதிரி இருக்கிறது. அப்ப எனவே அந்த அடிப்படையில் என்ன செய்திருக்கிறோம், நிறைய பகுதியில பார்த்திருக்கிறோம். ஆனால் இமாம் அவங்க அல்லாஹ்வுடைய தூதர்ட வரலாறு எங்க பிறந்தாரு, அவருடைய முழுமையான பேர் என்ன என்பதை நமக்கு என்ன செய்யறாரு, சுருக்கமா தெளிவுபடுத்துறாரு. அதுல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முழுமையான பேர், முழுமையாக பரம்பரை சொல்லாவிட்டாலும் கூட Muhammad ibn Abdullah, Abdullah ibn Abdul Abdul Muttalib, Hashim என்கிறத முடிச்சிட்டு யாரோட பரம்பரை, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்னு இப்னு யாரு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ரைட், இவர்களோடு என்ன செய்யறாங்க, இவரோட பரம்பரையை நிப்பாட்டி கொள்றாங்க. அதே நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் மக்காவில பிறக்கிறாங்க. பிறக்கிற நேரத்திலேயே அனாதையாக வளர்றாங்க, அப்படிதானே? அனாதையாக வளர்ந்தாலும் கூட அல்லாஹு தாலா ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் மூமினுக்கு கொடுத்திருக்கிற பண்பாடு, அஹ்லாக், அதே நேரத்துல ஒழுக்க விழுமியங்கள், ஈமானை பாதுகாத்து பரிபூர்ணமான மனிதராக, பரிபூர்ணமான ஈமானோடு என்ன செய்தார்கள், அன்றைக்கு காலத்தில் வாழ்ந்தார்கள். பாருங்க, அல்லாஹுடைய தூதர் அது வாழ்ற நேரம் ஜாஹிலியா காலம் என்று சொல்றது, அப்படியா இல்லையா? ஜாஹிலியத் என்று சொல்கிற பொழுது அங்கு பண்பாடு இருக்காது, நல்ல பேச்சு இருக்காது, நல்ல நடவடிக்கை இருக்காது, நல்ல முறையில நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்காது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு ஜாஹிலியா காலத்தை வாழ் அந்த அந்த மாதிரி காலத்துல வாழ்ந்தாலும் கூட மனிதர்களோடு என்ன செய்தார்கள்? நல்ல முறையில் நடந்து கொண்டார்கள். எந்த ஒரு மனிதரையும் ஏமாற்றியதாக வரலாறு இல்லை. அல்லாஹுடைய தூதர், அதாவது நுபுவத் கிடைப்பதற்கு முன்னால, தூதராக வருவதற்கு முன்னாலேயே உண்மையாளர், நம்பிக்கைக்குரியவர் என்ற பெயரெல்லாம் பெற்றுக்கொண்டார். அதே நேரத்துல ஒரு பெரிய மனிதரை பார்க்கிற நேரம் அவரை மதியாரை மரியாதையோடு நடந்து கொண்டார். சிறிய பிள்ளைகள் சிறியவர்களுக்கு பணிவோடும் பக்குவத்தோடும் நடந்து வந்தார் நடந்து கொண்டார்கள். இப்படி அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மனிதனையும் நோவினியாக என்ன செய்ய செய்யவில்லை, நடந்து கொள்ளவில்லை. அதே நேரத்துல அன்றைக்கு ஜாஹிலியா காலத்துல பெண்களை பற்றி நம்ம பேச வேண்டிய தேவையில்லை. அவ்வளவு மோசமாக என்ன செய்தார்கள், கவனித்தார்கள், பார்த்தார்கள். ஆனால் அல்லாஹுடைய தூதர் அன்றைக்குமே பெண்களை மதித்தார்கள். அல்லாஹுடைய தூதருக்கு எந்த பெண்கள் ஹலாலாக இருக்கிறதோ அதை தவிர்த்து எந்த பெண்ணையும் தொட்டது கிடையாது. இப்படி அல்லாஹுடைய தூதர் பண்புள்ள பக்குவம் உள்ள மனிதராக அன்றைக்கே வாழ்ந்திருக்கிறார்கள். அதே நேரத்துல எத்தனாவது வருடத்துல நுபுவத் கிடைக்குது? நுபுவத் நபித்துவம் எப்ப கிடைக்குது? தன்னுடைய நாற்பதாவது வயதுல அல்லாஹு தஆலா தூதராக இந்த நுபுவத்தை கொடுக்கிறார். நுபுவத் கிடைச்ச உடனே என்ன நடக்குது? அப்படியே மறுபக்கம் மாறுது. நம்பிக்கையானவர், பண்புள்ளவர், உண்மையாளராக இருந்த இருந்த மனிதர் அவரை அநியாயம் செய்தார்கள், நோவினை செய்தார்கள், கொலை செய்வதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அவரை தன்னுடைய ஊரை விட்டு, மக்காவை விட்டு விரட்டுவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அதையெல்லாம் தாண்டி அவர்களை கொலை செய்வதற்காக சில யூத பெண் யூதர்கள் என்ன மதீனா வந்த பின்னாலேயுமே நஞ்சு வைக்கிறார்கள். இப்படி பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்க? நுபுவத் கிடைச்ச பின்னால, நுபுவத்துக்கு முன்னால நல்ல மனிதராக பக்குவமாக பண்புள்ள ஈமானோடு வாழ்ந்தாலும் நுபுவத்துக்கு பின்னால் எவ்வளவு கஷ்டங்களையும் பல சோதனைகளையும் துன்பங்களையும் என்ன செய்யறாங்க, அனுபவிக்கிறாங்க. இது வந்து பொதுவான வாழ்க்கையில. அதே நேரத்துல அல்லாஹுடைய தூதர் தனிப்பட்ட வாழ்க்கை, சொந்த வாழ்க்கையில் அல்லாஹு தாலா சோதிக்கிறார். என்னது அல்லாஹ் தாலா எப்படி சோதிக்கிறான்னு கேட்டா பல கஷ்டங்களை சந்தி சந்தித்தார்கள். அவ்வளவு நம்ம சந்திக்கிற மாதிரி கிடையாது, அவ்வளவு கஷ்டங்கள் சந்தித்தார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் ஆறு பிள்ளைகள் மரணிக்கிறார்கள். தன்னுடைய உயிரோடு இருக்கிற அல்லாஹுடைய தூதர் ஒரு பிள்ளை மரணிச்சா இவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், நெருக்கமான ஒருத்தர் மரணிச்சா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அல்லாஹுடைய தூதருக்கு ஆறு பிள்ளைகள் மரணிக்கிறாங்க, ரெண்டு மனைவிமார் மரணிக்கிறாங்க உயிரோடு இருக்கிற. இப்படி இதெல்லாம் தாண்டி அல்லாஹுடைய தூதர் பசியோடு இருந்தார்.
சில நேர சில அறிவிப்புகள்ல ஒரு மாதம் இருக்கிறது, இன்னும் சில அறி அறிவிப்புகள் ரெண்டு மாதங்கள் இருக்கிறது. எந்த அளவுக்கு பசிண்டா சாதாரண பசி கிடையாது. இப்ப இன்றைக்கு பசியோடு இருந்துட்டு எனக்கு நாளைக்கு இன்னொரு சாப்பாடு கிடைக்கும். அல்லாஹுடைய தூதர் ஒரு மாசமும் நெருப்பெரியவில்லை வீட்டு. அந்த அளவுக்கு என்ன செய்திருக்கிறாரே, பசியோடு கஷ்ட அந்த பசியை உணர்ந்து இருக்கிறார். அது வறுமை, அதாவது வறுமையோடு இருந்திருக்கிறார். இப்படி அல்லாஹு தாலாவுடைய தூதர் அல்லாஹுடைய தூதர் பண் இந்த இந்த மாதிரி கஷ்டங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே என்ன செய்திருக்கிறார், அனுபவித்திருக்கிறார் என்றதை நாங்க பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்துல அல்லாஹு தாலா தன்னுடைய தூதருக்கு சில தனியான பண்புகளை கொடுத்திருக்கிறார். அதுல என்னன்னா, இந்த தூதருக்கு எப்படி சொல்றது, முன்பின் பாவ பாவங்கள் மன்னிக்கப்பட்ட தூதர். என்னது, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலகத்துல வாழ்ற நேரம் நபுவத்துக்கு முன்னால, அதாவது இதுக்கு முன்னா பல கடந்த காலத்தில் செஞ்ச பாவத்தையும் இதற்கு முன்னால செய்ய போற பாவத்தையும் அல்லாஹ் தூதர் பாவங்கள் வந்து பரிசுத்தப்பட்டவர்கள். ஆனாலும் அல்லாஹ் தஆலா செய்திருக்கிறான், பாவங்களை மன்னிப்பதாக வாக்குறுதி அளிக்கிறார். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட தூதராக இருக்கிறார். அதே நேரத்துல அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளா மறுமையில எல்லா நபிமார்களும் என்ன செய்வாங்க, விட்டு ஓடுவாங்க. ஓடுவாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு கஷ்ட மக்கள் கஷ்டத்தோடு இருப்பாங்க, துன்பத்தோடு இருப்பார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் முன்னுக்கு வந்து இந்த மக்களுக்காக ஷஃபாஅத் பரிந்து பேசக்கூடியவர் யாரு? அல்லாஹுடைய தூதர். இந்த பண்பை இந்த இந்த பொறுப்பை யார் ஏற்றுக்கொள்றாரு? அல்லாஹுடைய தூதர். இந்த ஷஃபாஅத் இந்த இந்த பரிந்துரைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விடையளிக்கிறார், இந்த பரிந்துரையை ஏற்றுக்கொள்றார். அது மாத்திரம் கிடையாது, அல்லாஹு தாலா பல அற்புதங்களை கொடுத்திருக்கிறார். பல அற்புதங்களை இதுக்கு முன்னால உள்ள நபிமார்களுக்கும் கொடுத்திருக்கிறார். அல்லாஹுடைய தூதருக்கு கொடுக்கிற மிக முக்கியமான அற்புதங்கள் என்னது? குர்ஆன் ஒண்ணு. அதை தாண்டி இந்த சந்திரன் பாருங்க, சந்திரனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிளந்து காட்டியிருக்கிறார். என்னது இந்த இது வந்து யாருக்கும் கிடையாது. எப்படி அல்லாஹு தாலா பல அற்புதங்களையும் பல அத்தாட்சிகளையும் இந்த தூதருக்கு கொடுத்திருக்கிறார். அதே நேரத்துல அல்லாஹு தாலாவுடைய தூதர் உலகத்துல வாழ்ற நேரம் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய, அதாவது இந்த பவர் இருந்துச்சு. என்ன பவர்? அல்லாஹு தாலா வஹி கொடுக்கிற ஒரு அது பவரா இல்லையா? மேலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கஷ்டத்தின் போது துன்பத்தின் போது மக்கள் கேள்வி கேட்கிற நேரம் யார் பதில் சொல்றது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹியை கொண்டு வராரு. இது பவரா இல்லையா? பவர். ஆனால் இந்த அதிகாரத்தை அல்லாஹுடைய தூதர் துஷ்பிரயோகம் செய்யவில்லை. எப்படி? என்றைக்குமே அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் சிறப்புக்குரியவர், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர், நாளா மறுமையில ஷஃபாத்தை செய்யக்கூடியவர்கள். எல்லா நபிமார்களையும் பார்க்க அல்லாஹுடைய தூதர் தான் தன்னுடைய சமுதாயத்தில் நிறைந்த அதிகமான மக்கள் கொண்டவரா இருப்பார். இப்படி சிறப்புகள் இருந்தாலுமே அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய தூதருக்கு இல்லாத பண்பு என்ன தெரியுமா? ருபூபியத், உலூஹியத். என்னது? வணக்கிற வணங்குற தன்மை, இவற்றை மண்டாடுறது, தன்னுடைய தேவைகளை கேட்கக்கூடிய இந்த விஷயங்கள், இதெல்லாம் அல்லாஹுடைய தூதருக்கு இருக்குமான்னு கேட்டா ஒரு பொழுதும் இல்லை. அல்லாஹு தாலா மதிக்க அல்லாஹுடைய தூதர் மதி மதிக்கப்பட வேண்டியவர், சிறப்புக்குரியவர், பரிசுத்தமான மனிதர். ஆனால் என்ன இல்ல, வணங்குற தன்மை அல்லது அவரிடத்திலே மன்றாடக்கூடிய ஒரு தன்மை அல்லாஹ் தாலாவுடைய அல்லாஹ் தாலா கொடுக்கவில்லை. அல் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே மக்களுக்கு சொன்னார் என்ன தெரியுமா? அல்லாஹ் தாலா சொல்லி காட்டினான், குல் நபியே கூறுங்கள், இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், என்னது, நான் உங்களை போன்று ஒரு மனிதர். ஆனால் அல்லாஹ் தாலா எனக்கு என்ன செய்கின்றான்? வஹி இறக்குகின்றார். அந்த நீங்கள் வணங்கக்கூடிய இந்த இறைவன் ஒருவன் தான் என்கிற அந்த வஹியை அல்லாஹ் தாலா எனக்கு சொல்கிறானே தவிர்த்து, ஆனால் என்னது, உங்களை போன்று மனிதர் என்று அல்லாஹு தாலாவுடைய தூதர் பல முறை பல பல இடங்கள்ல இதனை ஞாபகப்படுத்தினார்கள். எனவே அல்லாஹுடைய தூதர் சிறப்புக்குரியவர், மதிக்கப்பட வேண்டும், அவருக்கு செலவாத்து சொல்ல வேண்டும். உலகத்தில் வாழ்கிற பொழுது பல கஷ்டத்தோடும் துன்பத்தோடும் வாழ்ந்தார்கள். அல்லாஹு தாலா தன்னுடைய வஹியை கொடுத்தும் பல அற்புதத்தின் மூலமாகவும் அவர் என்ன பலப்படுத்தினார். இருந்தாலும் வணக்கத்துக்குரியவராக அல்லது தெய்வீக பண்புள்ளவர்களாக இன்றைக்கு நம்ம பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹ்வோட தூதரை வணங்குறது, அளவு கடந்து அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்ச்சி பண்ணுவது, அல்லாஹுவோடு ஒப்பீடு செய்வது, இதெல்லாம் என்ன செய்யப்பட வேண்டும்? தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த பண்பை அல்லாஹு தாலா கொடுக்கவில்லை. அல்லாஹ் தனக்குள்ள தனக்கு மாத்திரம் வைத்துக் கொண்டிருக்கிறார். இதனால் தான் ரப்புல் ஆலமீன், அந்த ரப்புல் ஆலமீனை வணங்க வேண்டும் என்கிற அந்த பிரச்சாரத்தை, அந்த தௌஹீதை சொல்லுவதற்காகத்தான் தூதர்மாரை தூதர்களை அல்லாஹு தாலா அனுப்பினான். அதில் இறுதி தூதர் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது இமாம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி சொல்லக்கூடிய சுருக்கமான ஒரு பகுதி. இது இல்லாம நம்ம நிறைய பார்க்கலாம், ரைட்? அதை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னது மாதாந்த வகுப்பில அழகிய முன்மாதிரி என்கிற தொடரின் ஒன்றாக நம்ம நிறைய பார்த்திருக்கிறோம். இன்னும் எங்களுக்கு நிறைய மிச்சமாக இருக்கிறது. எனவே அடுத்த வருகின்ற வாரம் இன்ஷா அல்லாஹ் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய வரலாறு, சுருக்கமான வரலாறு. ஏன்னா அந்த கபரோடு இருக்கிறதுனால அல்லாஹுடைய தூதர்ட கபருக்கு பின்னால யார் யார் இருக்கிறது? அபூபக்கர், அதுக்கு பின்னால உமர். இப்ப மூணு பேர்ட வரலாறு சுருக்கமா சொல்லணும். அப்படி சொன்ன பின்னாலதான் என்னது, அதுல என்ன எப்படியான ஒழுக்க விழுமியங்களை கடைபிடிக்க வேண்டும். அப்பதான் மக்களுக்கு தெளிவா என்ன செய்யும், சென்றடையும் என்கிற ஒரு காரணத்தினால இமாம் அவங்க இந்த மூணு பேர்ட வரலாறையும் சுருக்கமா சொல்லியிருக்கிறாங்க. வருகின்ற வாரம் என்னது மீதம் இருக்கக்கூடியவர்களுடைய வரலாறு நாங்கள் பார்ப்போம். படிக்கக்கூடிய விடயங்களை தன்னுடைய வாழ்க்கையில எடுத்து நடக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்ற வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه أما بعد. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தப்சீருடைய வகுப்பிலே நாங்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக நேரடியாக பேசக்கூடிய அல் குர்ஆனிய வசனங்களுக்கான விளக்கங்களை ஒரு தொடராக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இறுதியாக நாங்கள் சூரத் இப்ராஹிம் பதிமூணாவது பதினாலாவது அத்தியாயத்துடைய ஒரு வசனத்தை நாங்கள் பார்த்தோம். இன்று நாங்கள் அதற்கு அந்த சூறாவிற்கு அந்த அத்தியாயத்துக்கு அடுத்த அத்தியாயமாக வரக்கூடிய சூரத்துல் ஹிஜ்ர், அதிலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக கூறக்கூடிய அல் குர்ஆனிய வசனங்களையும் அதற்கான விளக்கங்களையும் பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹிஜ்ரிலே ஹிஜ்ர் வாசிகளை பற்றி கூறுவதனால் தான் அந்த சூறாவுக்கு சூரத்துல் ஹிஜ்ர். ஆஹ் அதிலேயும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து இறக்கப்பட்ட சூறாக்கள், மக்காவிலே இறங்கிய சூறாக்கள் மிக முக்கியமான சூறா. ரசூலுல்லாஹுக்கு ஒரு ஆறுதலாக அவர்கள் முன்னோக்கிய அவர்கள் முகம் கொடுத்த பிரச்சனைகளுக்கான ஒரு ஆறுதலாகத்தான் அந்த சூறாவையும் அல்லாஹ் தஆலா இறக்கி இருக்கின்றான். அந்த வசனத்திலே அந்த சூறாவுடைய ஆறாவது